Hello friends, welcome to my Deen channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம், சூப்பரான பன் ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியும் கூட. அதுக்கு நான் ஒரு 3 பன் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நடு பக்கத்தை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ரெட்டில் கூட செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி பன்னில் தாங்க எடுத்திருக்கேன், பன்னில் தாங்க செய்ய போகிறேன். நீங்கள் வெஜிடபிள் சேர்த்தியும் செய்யலாம், வெஜிடபிள் இல்லாமலேயும் நீங்கள் செய்யலாம் ஆம்லேட்டு. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் கலந்து செய்கிறேன். 3 முட்டை, கொஞ்சமாக முட்டைக்கோசு போட்டு கொஞ்சம் நறுக்குனது இது குடமிளகா, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, கொத்தமல்லி இலை, அவ்வளோதாங்க. இப்போ அளவுகள் சொல்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் அரை குடமிளகா, ஒரு சின்ன குடமிளகா, கொஞ்சமாக முட்டைக்கோஸ் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு கேரட்டு துருவுனது, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வெஜிடபிள் நீங்கள் இன்னும் ஹெல்த்தியாக இன்னும் பீன்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் கூட நீங்கள் வெஜிடபிள் கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு தான் வெஜிடபிள் சேர்த்திருக்கேன். இப்போ தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் போல் தூள் உப்பு, ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், சீரகத்தூள் வந்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கிறாங்க. இதை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன் சீரகம் வந்து. அதே மாதிரி மிளகும் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்குப்பாங்க. சாட் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், வேண்டானா. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. மசாலா எல்லா பக்கமும் ஒன்று போல் நல்லா கலந்து வரட்டும் ஈவனாக. அந்த வெங்காயம் வெஜிடபிள்லாம் கலந்து வரும்போது சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உடச்சி வச்சுருக்கிற இந்த 3 முட்டைகளை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இது கலந்து விட்டுட்டு ரெடி பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ப்ரெட்டு இந்த பன்னை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. முதல்ல அடுப்பத்தை வச்சு ஒரு தோசை தவா வச்சுக்கோங்க. பட்டர் இருந்ததுன்னா பட்டர் சேர்த்திக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நெய் தாங்க சேர்த்துறேன், பட்டர் இல்லை, நெய் கூட சேர்த்திக்கலாம். இப்போ பன்னை வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு லைட்டாக சூடு பறக்க டோஸ்ட்டு பண்ணி லைட்டாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். இதை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம கலக்கி வச்சுருக்கிற வெஜிடபிள் ஆம்லேட்டை சேர்த்திக்கோங்க. இது ஒரு நிமிஷம் போல் வெந்து வரட்டுங்க. பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து இந்த பன்னில் தடவுறதுக்கு டொமேட்டோ கெச்சப்பு, அப்புறம் சில்லி சாஸு வந்து எடுத்து வச்சுருக்கேன். பேக்கெட் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இது கடைகளில் ஒரு ஒரு ரூபாயில் கிடைக்கும். இது வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பன்னில் வந்து தடவி வச்சுருங்க. இது ஒரு திருப்பி போட்டு இந்த ஆம்லேட் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பன்னில் வந்து நான் க்ரீன் சில்லி சாஸ் தடவிருக்கேன். அதிலே ஆம்லேட்டை வச்சுட்டு மேலே வந்து டொமேட்டோ கெச்சப் தடவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க.
ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வெந்து வரட்டுங்க. அதே மாதிரி மூடி எடுத்துகிட்டு மறுபடியும் திருப்பி போடுங்க. லைட்டாக ஹீட் ஏறட்டும். மறுபடியும் தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அது ஒரு 10 செகண்ட் போல் நல்லா ஹீட் ஏறி வருங்க. அவ்வளோதாங்க, ஓப்பன் பண்ணிட்டேன். இதை ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிடலாங்க. இதே மாதிரி மற்ற பன்னுங்களையும் போட்டு எடுத்துடலாங்க. பன் ஆம்லேட்டையும் பாருங்கள், இந்த மாதிரி நான் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு ரோஸ் மில்க்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஒரு ரோஸ் மில்க் செஞ்சுருக்கேன். கூடவே இந்த பன் ஆம்லெட்டு, அதாவது வெஜிடபிள் வச்சு பன் ஆம்லெட்டு பார்க்க சுட சுட சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு கடி கடித்து பார்த்தா சும்மா எம்மியாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டக்குன்னு ஈஸியாகவும் குயிக்காகவும் செஞ்சு கொடுத்துர்லாங்க. அதாவது வெஜிடபிளை வச்சு நம்மளுக்கு ஹெல்த்தியான நல்லா சூப்பரான ரெசிபி. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.